நாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். உங்களுடைய வேதாகமத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். எபிரேயர் 10வது அதிகாரம் 23வது வசனத்தை நாம் வாசிப்போம். எபிரேயர் 10வது அதிகாரம் 23வது வசனம். நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவோம் என்று சொல்லி. நல்ல ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும் என்று சொல்வோமானால் முதலாவது நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை இருந்தால்தான் என்ன செய்ய முடியும்? அறிக்கை செய்ய முடியும். அப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? உங்கள் வாழ்க்கையின் மேலே, உங்கள் எதிர்காலத்தின் மேலே, உங்களுடைய பிள்ளைகள் மேலே, உங்களுடைய ஆண்டவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? நிச்சயமாக நம்பிக்கை இருக்கும். இன்றைக்கு இந்த செய்தி நிறைவடைந்து செல்கிற பொழுது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையில் இன்னும் அதிகமாய் வளர்ந்தவர்களாய் ஊன்ற கட்டப்படுகிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்கள். பாருங்கள், நம்முடைய நம்பிக்கையை நாம் என்ன பண்ணணுமா? அறிக்கை செய்யணுமா? ஆண்டவர் நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார். ஆண்டவராக இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே நமக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். அவரை நம்பின ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாள் வரையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையும் கூட அவரை நம்பியிருந்த நாளிலே, நம்பியிருந்த இந்த நாள் வரையிலும் நாம் வெட்கப்பட்டு போகாதபடியே அவர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்து வந்திருக்கிறார், நம்மை பலப்படுத்தி வந்திருக்கிறார், நமக்கு சகாயம் செய்து வந்திருக்கிறார். தேவைகள் யாவையும் அந்த அந்த காலத்திலே அந்த அந்த நேரத்திலே பூரணமாய் சந்தித்து வந்திருக்கிறார். நாம் வெட்கப்பட்டு போகாதபடி, நாம் தாழ்ந்து போகாதபடி, நாம் வீழ்ந்து போகாதபடி அவர் அந்தந்த காலத்துக்கும் நேரத்துக்கும் ஏற்ற தேவைகளை பூரணமாய் சந்தித்து வந்திருக்கிறார். ஆகவே அவர் நம்முடைய நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். அந்த நம்பிக்கைக்குரிய தேவனை நாம் என்ன செய்ய வேண்டுமா? அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிடுகிறதோடு மாத்திரமல்லாமல் அந்த அறிக்கையிலே அசைவில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனத்தில் நாம் கவனிக்கிறோம். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறதோடு கூட மாத்திரம் அல்லாமல் ஆண்டவர் மீது நான் நம்பிக்கையோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அந்த நம்பிக்கையை நாம் அறிக்கை செய்ய வேண்டுமாம். நம்பிக்கையை அறிக்கை செய்ய வேண்டுமாம். அறிக்கை செய்வதோடு கூட மாத்திரமில்லாமல் அந்த அறிக்கையிலே உறுதியாக இருக்க வேண்டுமாம். அசைவில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இன்று காலையிலிருந்து இந்த நேரம் வரைக்கும் நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு முறை சொன்னீர்கள்? எவ்வளவு முறை நீங்கள் அறிக்கையிட்டீர்கள்?
இந்த நாளிலே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் சொன்னீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் சொன்னீங்களா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் உங்கள் நம்பிக்கையை சொன்னீங்களா? இந்த நாளில் ஒவ்வொரு நாளையும் நாம் தூங்குகிற பொழுதும் ஒவ்வொரு நாளிலும் கிடைக்கிற நேரங்களில் எல்லாவற்றிலும் நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நம்முடைய நம்பிக்கையாயிருக்கிற இயேசுவை குறித்தும் அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்திருக்கிற நன்மைகளையும் மகத்துவங்களை குறித்தும் நாம் அறிக்கை செய்ய வேண்டும். நானும் என் ஆண்டவரும், நானும் என் குடும்பமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் கர்த்தருடையவர்கள் என்று சொல்லி நாம் அறிக்கையிட வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். அந்த அறிக்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். நாங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிவிட்டு பின்பாக நாம் என்ன செய்யக்கூடாது? இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இந்த தேவை எப்படி சந்திக்கப்படும் தெரியல, இது முடியுமான்னு தெரியலையே, இதுக்கு இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நம்ம தகுதிக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இது நம்மளால் முடியாது, இது நமக்கு என்று சொல்லி சாக்கு போக்குகளையும் காரணங்களையும் சொல்லிக்கொண்டு நாம் எந்த காரியங்களையும் செய்யாமல் இருக்கக்கூடாது. காரணம், நாம் நம்பி இருக்கிற ஆண்டவர் பெரியவர். நாம் ஆண்டவரை நம்பி இருப்போமானால் நாம் நம்முடைய நம்பிக்கைக்கு எதிரான காரியங்களை, எதிரான வார்த்தைகளை பேசக்கூடாது. அதைத்தான் இந்த வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பாருங்கள். நம்பிக்கையை நாம் சொல்லுகிறோம், சொல்லிவிட்டு திரும்ப அந்த நம்பிக்கைக்கு பாத்திரவான்களாகவே நாம் வாழ வேண்டும், நடக்க வேண்டும். அதிலே அசைவில்லாமல், அதிலே வலது இடது நாம் விழுந்து போகாதபடி, சரிந்து விடாதபடி அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். என் இயேசு நல்லவர் என்று நாம் சொல்வோமானால் அவர் நல்லவர் என்பதை சொல்லி அதோடு கூட நின்று விடாதபடி அவர் எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார் என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். அதிலே உறுதியாக இருக்க வேண்டும். என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கை செய்வீர்களானால் அவர் உங்களுக்காக யாவையும் நிச்சயமாக செய்வார் என்று சொல்லி நீங்கள் அறிக்கையிட்ட பின்பும் உங்களுடைய தேவைகளுக்காக, உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்காக மற்றவர்களை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையின் அறிக்கையிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதைத்தான் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாக இருக்க கடவோம் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறேன். நீங்கள் கிறிஸ்துவோடு கூட வாழ்கிறீர்கள், கிறிஸ்துவோடு கூட நடக்கிறீர்கள், இயேசுவோடு கூட நீங்கள் இருக்கிற பொழுது நீங்கள் வலது இடது திரும்பாதபடி நீங்கள் அசைவில்லாமல் உறுதியாய் கிறிஸ்துவுக்குள் இருக்கும்படியாய் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். காரணம், நாம் இந்த நாள் வரையிலும் அநேக காரியங்களிலே நமக்கு முன்பாக இருக்கிறவர்கள் நமக்கு எதை காண்பித்து கொடுத்தார்களோ, எதை கற்றுக் கொடுத்தார்களோ அதையே பின்பற்றி வாழ்ந்து வந்துவிட்டோம்.
ஆகவே இந்த நாளிலிருந்து நாம் அப்படி இல்லாதபடி கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக இன்றைக்கு நாம் எதை கற்றுக்கொள்ளப் போகிறோமோ அதை பின்பற்றப் போகிறோம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையிலே ஆண்டவருடைய வார்த்தையின் மீதும் ஆண்டவர் மீதும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த நம்பிக்கையை நாம் அறிக்கையிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் எழுந்த பிறகு ஒவ்வொரு நாளையும் நீங்கள் துவங்குகிற பொழுது உங்களுடைய நம்பிக்கை என்ன, அந்த நம்பிக்கை நீங்கள் வாய் திறந்து சொல்ல வேண்டும். இந்த நாளுக்கு தேவையான சுகத்தை என் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்கு தேவையான பலனை என் ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளுடைய என்னுடைய பண தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளுடைய என்னுடைய பொருளாதார தேவைகள் சந்திக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே எனக்கு தேவையான திறமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே எனக்கு தேவையான தாளந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாளுக்கு உண்டான என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்துக்குள்ளாக பூரணமாய் சந்தித்திருக்கிறார் என்று சொல்லி அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்துவிட்டு அதில் உறுதியாய் தரித்திருக்கவும் வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது. காரணம் ஏன் இப்படி சொல்ல வேண்டும், எதற்காக என்று சொல்வோமானால், இந்த வசனத்தில் பிற்பகுதி சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணினவர் எப்படி இருக்கிறார்களா? உண்மையுள்ளவராயிருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின ஆண்டவர், அந்த வார்த்தைகளை சொன்ன ஆண்டவர் எப்படிப்பட்டவர்களா? உண்மையுள்ளவர். நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர். அவரை போல ஒரு நல்ல தேவன் வேறு யாரும் இல்லை. சொன்னவைகளை சொன்னபடியே அப்படியே நிறைவேற்றுகிறதில்லே அவரை போல ஒரு நல்ல தேவன் வேறு யாரும் கிடையாது. பாருங்கள், அவர் சொன்னால் சொன்னதை நிச்சயமாய் செய்வார். அவரை நம்புகிற ஜனங்களை அவர் வேதத்தில் அவர் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களிலும் மரித்து பரத்துக்கு சென்ற பிறகு இன்றைக்கும் கூட அவரை நம்பி அவருடைய சமூகத்துக்கு சென்ற ஜனங்கள் ஒருவரையும் அவர் வெட்கப்பட்டு போக விடவே இல்லை. இயேசு வாழ்ந்த காலத்தில் அவரிடத்தில் சென்ற ஒவ்வொரு ஜனங்களும் வெறுமையாய் திரும்பவில்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இயேசு இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவர் செய்த ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவருடைய காரியங்களையும் எழுதி வைக்க பூமியில இடம் கொள்ளாத அளவு நன்மைகளையும் அற்புதங்களையும் அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆண்டவர் இன்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறவராக இருக்கிறார். அவரை நம்பியிருக்கிற நாம் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போகாதபடி அவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அவர் நமக்காக யாவையும் செய்கிறவராய் இருக்கிறார். நாம் அவரை குறித்து ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். அந்த அறிக்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்கள், இன்றைக்கு வேதத்திலிருந்து நாம் சில நபர்களை வேகமாக சுருக்கமாக தியானித்து கடந்து செல்ல போகிறோம். எப்படியாய் வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் தன்னோடு கூட இருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்வதோடு கூட மாத்திரமல்லாமல் அதில் எப்படியாய் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 39க்கு நேராக உங்களுடைய வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் 39 அனைவருக்கும் நன்றாக பரிச்சயமான வேத பகுதியிலே இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். 39 நாம் யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கிறோம். பாருங்கள், யாக்கோபினுடைய பிள்ளைகளிலே யோசேப்பு யாக்கோபுக்கு மிகவும் செல்ல மகனாக இருக்கிறான்.
யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை விசாரிக்கும்படி அனுப்புகிறார். ஒரு நாள் சகோதரர்களாலே பகைக்கப்பட்ட யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களாலே இஸ்மவேலிடத்திலே 20 வெள்ளி காசுக்காக விற்கப்படுகிறார். ஆதியாகமம் 37வது அதிகாரத்துடைய 28 வசனத்திலே நாம் இதை பார்க்க முடியும். 20 வெள்ளிக்காசுக்காக தன்னுடைய சகோதரர்கள் யோசேப்பை விற்று விடுகிறார்கள். அடிமையாய் சென்ற யோசேப்பு போத்திப்பாரினாலே விலை கொடுத்து வாங்கப்பட்டு போத்திப்பாரின் இல்லத்தில் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஸ்தலத்திலும் கூட யோசேப்பு கூலிக்காரனைப் போல சாதாரண எடுமுடி ஆளாக இல்லாதபடி அந்த ஸ்தலத்திலே அவன் எல்லா நபர்களுக்கும் மேலானவனாக இருந்து வேலை செய்யக்கூடியவனாக அவன் இருந்தான். ஏன் என்று சொல்லி பார்ப்போமானால் 39வது அதிகாரத்தினுடைய முதல் சில வசனங்களை நாம் வாசிப்போம். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கும் அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவனிடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலிடத்தில் விலைக்கு வாங்கினான். இரண்டாவது வசனம், கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சுத்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டில் இருந்தான். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பினிடத்தில் தயவு வைத்து அவனை தமக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டிற்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்குண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். தனக்குண்டான எல்லாவற்றையும் யோசேப்பு கையில் கொடுத்தார். எப்படிங்க? போத்திப்பார் தன்னுடைய அந்த எஜமான் அவன் கையிலேயே அந்த வீடு, அவனுடைய தொழில், அவனுடைய வருமானம் எல்லாவற்றையும் கொடுத்தார். உணவு தவிர மீதி எல்லாத்தையும் அவர் கையில் கொடுத்தாராம். எப்படிங்க? அவன் சாப்பிட்ற சாப்பாடும் அவன் குடும்பத்தை தவிர மீதி எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்களாம், அவர் கையில் கொடுத்தாராம். பாருங்கள், அடிமையாக கொண்டு வரப்பட்ட, அடிமையாக விலைக்கு வாங்கப்பட்ட ஒருவனுடைய கரங்களிலே தன்னுடைய தொழில், தன்னுடைய வருமானம், தன்னுடைய எல்லாவற்றையும் கொடுக்க முடியுமா? நாம் கொடுப்போமா? நம்ம வீட்டுக்கு யாருன்னே தெரியாத ஒரு நபர் வந்தால் கூட வீட்டுக்குள்ளே அதிகபட்சம் விடுவோம். அதிகபட்சம் யார் என்னன்னு விசாரித்து கூப்பிட்டு உள்ளே உட்காரிச்சு கொஞ்சம் தண்ணி வேணால் கொடுக்கலாம், அதிகபட்சம் கொஞ்சம் டீ கொடுப்போம். அதுக்கு மேலே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே அவர் உட்காரக்கூட நம்ம விட மாட்டோம், உட்கார்ந்துருக்க கூட விட மாட்டோம். ஆனால் பாருங்கள், யோசேப்பு அடிமையாக வந்தான். அடிமையாக வந்தவன் கூட கர்த்தர் இருக்கிறார்னு பார்த்த உடனே அவங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்தான். அவன் மூலமாகவே அந்த எஜமான் ஆசீர்வதிக்கப்பட்டது. யோசேப்பின் மூலமாகவே அந்த எஜமான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறார், யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனுக்குண்டான எல்லாவற்றிலும் அவனுக்கு உயர்வை கொடுக்கும்படி எல்லாவற்றிலும் அவனுக்காக விட்டு விட்டான். அந்த எஜமான் அவனுடைய கரங்களிலே எல்லாவற்றையும் கொடுத்து விட்டான் பாருங்கள். ஆனாலும் பாருங்கள், அவனுக்கு ஒரு சோதனை வந்தது. 9வது வசனத்திலே, இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவனுடைய மனைவியாக இருக்கிறபடினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். பாருங்கள், போத்திபாருடைய மனைவி அவர் பாவத்துக்கு அழைக்கிற பொழுது யோசேப்பு சொன்ன வார்த்தை தான் இது. இந்த வீட்டிலே நான் எல்லாருக்கும் பெரியவனாக இருக்கிறேன், ஆனாலும் என் எஜமானுக்கு முன்பாக நான் தவறு செய்வதை தவிர அப்படி அல்ல, தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி யோசேப்பு அறிக்கை செய்கிறார். அப்போனா யோசேப்புக்கு நல்லா தெரியும் என்ன அப்படின்னா, என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார், என்னோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறார், என்னோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். யோசேப்புக்கு நல்லா தெரிஞ்ச வார்த்தை, தெரிஞ்ச காரியம், அதை வாய் திறந்து சொல்லாமல் சொல்லுகிற வார்த்தை, என்னோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார், அவருடைய கண்கள் என்னை கண்ணோக்கி கொண்டே இருக்கிறது, அவருடைய கண்களுக்கு முன்பதாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அவர் என்னை தினந்தோறும் பார்க்கிறவராய் மாத்திரமல்ல, என் கரங்களை பலப்படுத்தி இருக்கிறார், நான் கைட்டு செய்கிற வேலைகள் காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணியிருக்கிறார், காரிய சித்தியுள்ளவனாய் என்னை வைத்திருக்கிறார், முற்றிலும் ஜெயம் பெறுகிறவனாய் என்னை வைத்திருக்கிறார். அவருடைய கண்கள் என்னை பார்க்கிறபடினாலே அவருக்கு முன்பாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும் என்று சொல்லி அவன் அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்கிறான். பாருங்கள், யோசேப்பினுடைய அறிக்கையை பாருங்கள். யோசேப்பு நன்றாக அறிந்து வைத்திருந்தார், அவரோடு கூட ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அவர் அறிந்து வைத்திருந்தபடினாலே அவர் இப்படி சொல்கிறார், தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு விலகி போகிறார். பாருங்கள், இதற்கு இந்த அறிக்கைக்கு கிடைத்த பரிசு என்னவென்று சொன்னால் சிறை தண்டனை. சிறை தண்டனை. இதிலிருந்து சில வசனங்களை பின்பதாக நீங்கள் வாசிப்பீர்களானால், போத்திபார் தன்னுடைய கணவனிடத்திலே புகார் தெரிவித்த பின்பு யோசேப்பு சிறைச்சாலையை கொண்டு விடப்படுகிறார். சிறைச்சாலையிலே என்ன நடந்தது? இந்த போத்திபாருடைய இல்லத்தில் மட்டும்தான் இவன் யோசேப்பு சிறந்தவராக இருந்தாரா என்று சொல்லி பார்ப்போமானால் இல்லை. பாருங்கள், வேதத்தில் நாம் பார்க்கிறோம் 21, 39வது அதிகாரத்துடைய 21, 22, 23 மூன்று வசனங்களை நாம் வாசிப்போம். கர்த்தர் யோசேப்போடு இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையில் ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். 23வது வசனம், கர்த்தர் அவனோடு இருந்தபடினாலும் அவன் எதை செய்தானோ அதை கர்த்தர் வாய்க்க பண்ணினபடினாலும் அவன் வசமாயிருந்த யாதொன்றை குறித்தும் சிறைச்சாலை தலைவன் விசாரிக்கவில்லை. ஹல்லேலூயா. பாருங்க, போத்திபார் இல்லத்தில் மட்டும் இல்லைங்க, யோசேப்பு பிறந்த தன்னுடைய தகப்பன் வீட்டில் மட்டும் இல்லைங்க, யோசேப்பு போன எல்லா இடத்துலையும் அவன் ஆண்டவர் உயர்த்தி வச்சிருந்தார். காரணம், யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்பதை யோசேப்பு நன்றாக அறிந்து வைத்திருந்தார். ஆகவே அவர் சொன்னார், என்னோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறார், என்னோடு கூட என் ஆண்டவர் இருக்கிறார், அவர் என்னை கண்ணோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறார், அவர் என்னை நடத்துகிறவராய் இருக்கிறார், அவர் இந்த நாள் வரையிலும் என்னை நடத்தி வந்திருக்கிறார், இனிமேலும் அவர் என்னை நடத்தி செல்வார். அவருடைய கண்களுக்கு முன்பதாக மறைவாக நான் எங்கும் செல்ல முடியாது, எதையும் செய்ய முடியாது. காரணம், வானத்தையும் பூமியும் அவரே உண்டாக்கினார், அவரே என்னையும் உண்டாக்கினவர், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்யும்படியாக கண்ணோக்கமாய் என் மீது இருக்கிறார். ஆகவே நான் அவருக்கு விரோதமாக எதையும் செய்ய மாட்டேன் என்று சொல்லி விலகி ஓடினபடினாலே அவன் வாழ்க்கையிலே எல்லா இடங்களிலும் உயர்வு அவனுக்கு உண்டாயிருந்தது. பாருங்கள், யோசேப்பை போல யாக்கோபுடைய மகன்களிலே சிறந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. யாக்கோபுடைய மூத்த மகனுடைய பெயரைத்தான் அடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் யோசேப்பை தான் வேதத்தில் நாம் சொல்லுகிறோம். காரணம், ஆண்டவர் அப்படியாய் அவனை உயர்த்தி வைத்திருந்தார். நம்பிக்கையிலே உறுதியாக இருந்த யோசேப்பை ஆண்டவர் இப்படியாய் உயர்த்தி வைத்திருந்தார். தொடர்ந்து மற்றும் ஒரு நபரை நாம் பார்ப்போம். 1 சாமுவேல் 17க்கு நேராக உங்களை வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். 1 சாமுவேல் 17. இந்த பகுதியிலே நாம் தாவீதை குறித்து நாம் வாசிக்கிறோம். தாவீதினுடைய தகப்பனாகிய ஈசாய் தாவீதை அழைத்து, போருக்கு சென்றிருக்கிற உன்னுடைய சகோதரர்களுக்கு சென்று உணவு கொடுத்து விட்டு வா என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். தாவீதும் செல்கிறார். அங்கு சென்ற உடனே அங்கு இருக்கிற சூழ்நிலையை அவர் பார்க்கிறார். என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்ப்போமானால், பெலிஸ்தியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் யுத்தம் ஆயத்தமாக இருக்கிறது. அந்த யுத்தத்திலே அதிக உயிர் சேதங்கள் வராதபடி, இரத்த பலிகள் வராதபடி பெலிஸ்தியர் கூட்டத்திலிருந்து ஒரு மனிதன் முன்பதாக வந்து, எங்களுடைய நாட்டில் இருக்கிற ஒரு மனிதரும் உங்களுடைய தேசத்தில் இருக்கிற ஒரு மனிதரும் சண்டையிடுவோம், அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் தோற்றுப்போனவர்கள் ஜெயித்த நபர்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், தங்களை விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு நிர்ணயிக்கப்படுகிறது. சரி என்று சொல்லி ஆயிற்று. ஆனால் பெலிஸ்தியருடைய சேனையிலிருந்து ஒரு மனிதன் வருகிறான். அந்த மனிதனை பார்த்த பொழுது இஸ்ரவேலில் இருக்கிற எல்லா ஜனங்களும் பயந்து போய் நிற்கிறார்கள். காரணம், கோலியாத் என்கிற ஒரு பெரிய அரக்கன் ஒருவன் வந்து நிற்கிறான். கோலியாத்தை பார்த்த பிறகு இஸ்ரவேல் சேனையில் இருக்கிற ராஜா முதல் கொண்டு எல்லோரும் அவனை பார்த்து பயந்து போய் நிற்கிறார்கள். என்ன செய்வது? இவ்வளவு உயரமாக, இவ்வளவு பலசாலியாக இப்படிப்பட்ட ஒரு மனிதன் நிற்கிறான். இவன் முன்பதாக போய் நாம் நிற்கக்கூட முடியாது. இவனிடத்தில் எப்படி நாம் சென்று யுத்தம் செய்து எப்படி ஜெயிக்க முடியும்? ஒரு மனிதன் சென்று யுத்தம் செய்ய வேண்டும். அந்த ஒரு மனிதன் ஜெயித்தால் தேசம் நம்முடையது, தோற்றுப்போனால் அடிமைகளாக்கப்படுவோம். என்ன செய்வதென்று தெரியாமல் இஸ்ரவேலில் இருக்கிற எல்லா ஜனங்களும் பயந்து கிடக்கிறார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாக இருக்கிற சவுலும் பயந்து போயிருந்தார். பயந்த சூழ்நிலையிலே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தாவீது அங்கு செல்கிறார். அங்கு சென்ற பிறகு சூழ்நிலையை அறிந்த தாவீது நான் செல்கிறேன் என்று சொல்லி கூறுகிறார். கேட்ட உடனே யாருக்கும் வராத துணிச்சலும் தைரியமும் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி எல்லோரும் பேசுகிறார்கள். பேசிக்கொண்டிருக்கிற பொழுது இந்த செய்தி ராஜாவாக இருக்கிற சவுலுக்கு அறிவிக்கப்படுகிறது. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். 31, 32 வசனங்களை நாம் வாசிப்போம். தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்திலே அறிவித்தார்கள். அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான். தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். தாவீது சொல்கிறார், நான் போய் யுத்தம் பண்ணுவேன்னு சொல்கிறாரு. அதுக்கு எப்படி சவுல் ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிறத பின்னாடி ஒரு வசனங்களை வாசிப்போம் பாருங்களேன். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான். தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் வந்தது, மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன் என்று சொல்லி சொல்கிறார். பாருங்க, ஒரு விசை சிங்கம் வந்தது, நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தபோது சிங்கம் வந்துச்சு, ஒரு கரடி வந்துச்சு, என் மந்தையில் இருக்கிற நல்ல கொழுமையாக இருக்கிற ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போச்சு. நான் பின்னாடி அதை தொடர்ந்து போய், சிங்கம் எவ்வளோ வேகமாக ஓடும் பாருங்க, ஆட்டுக்குட்டியை பிடிச்சிட்டு சிங்கம் போயிருக்கு. அதை துரத்திட்டு தாவீது ஓடி போய் அந்த சிங்கத்தின் வாய்க்கு தன்னுடைய ஆட்டுக்குட்டியை தப்பு வச்சிருக்கிறார். தப்பு வச்ச உடனே என்ன ஆச்சுன்னா, அந்த சிங்க கோவத்தோடு கூட ஆட்டை விட்டுட்டு தாவீதை கொல்றதுக்கு தாவீதுக்கிட்ட வந்துருச்சு. அதற்கும் தாவீது என்ன பண்ணார், பயந்து ஓடாமல் சிங்கத்தை எதிர்கொண்டு நின்று சிங்கத்தினுடைய தாடையை பிய்த்து அதை கொன்று போட்டேன் என்று சொல்லி அவன் அறிக்கை செய்கிறார். பாருங்கள், சிங்கத்தை மட்டும் இல்லை, ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடியும் கொன்று போட்டேன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறார் பாருங்களேன். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, கர்த்தர் கர்த்தர் பாருங்க, சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான் பாருங்க. சவுலும் அபிஷேகம் பண்ணப்பட்டு தான் அரசனானார். ஆனால் பாருங்க, அந்த சவுலுக்கு அப்படிப்பட்ட ஒரு தைரியம் வரல. ஆனால் தாவீது சொல்றார் பாருங்களேன், சிங்கத்தின் கைக்கும் கரடின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், ஆகவே நான் இதில் ஜெயம் பெறுவேன், என்னை நம்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க போது தாவீது சொன்ன ஒரு வார்த்தையில் சவுல் ஒத்துக்கொள்கிறார். என்ன சொன்னார்னா, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், நான் அபிஷேகம் பெற்றவன் என்று சொல்லி அந்த ஒரு வார்த்தையை கேட்ட பிறகு சவுல் ஒத்துக்கொள்கிறார். தாவீது இப்பொழுது கோலியாத்திட்ட போயிட்டார்.
சண்டைக்கு போயாச்சு. எப்படி இருக்கிற அளவு பேசி ஜமால் சண்டைக்கு போயாச்சு. அங்கே போனோடனே கோலியாத் நிறைய பேசுகிறார். நான் என்ன நாயா? சண்டைக்கு போகிறப்ப தாவீது எப்படி போனார்னா, ஒரு குச்சியும் 5 கல் எடுத்து கூழாங்கல் எடுத்து போயிட்டார். ஒரு குச்சியும், வாசிப்போமே 43வது வசனம். 43வது வசனம். பெலிஸ்தீன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். அதை கேட்ட பிறகு தாவீது என்ன சொன்னான் என்று சொல்லி அடுத்த 45வது வசனத்தில் பார்ப்போம் பாருங்கள். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில். சண்டையே ஆரம்பிக்கலை, சண்டையே ஆரம்பிக்கலை. சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நம்பிக்கையை வாயை திறந்து வாயை சொல்லிட்டார் பாருங்க. அவர் என்ன நம்புறாரோ, இன்றைக்கு கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். கொடுத்துட்டார். இன்னைக்கு நீ முடிஞ்ச, நீ கையில் கத்தி வச்சிருக்கலாம், நீ கேடயம் போட்டிருக்கலாம், கவசம் போட்டிருக்கலாம், எப்படி வேணாலும் வந்திருக்கலாம். ஆனால் என் கூட இருக்கிறவர் எல்லாவற்றிலும் பெரியவர். என்னோடு கூட இருக்கிறவர் நீ அணிந்திருக்கிற நீ நம்பியிருக்கிற எல்லாவற்றிலும் பார்க்கிலும் பெரியவர். நான் நம்பியிருக்கிற ஆண்டவர் இன்றைக்கு என்னை கொண்டு உன்னை விழ பண்ண போகிறார் என்று சொல்லி சொல்கிறார். பாருங்கள், யுத்தம் என்ன நடந்தது என்று சொல்லி நமக்கு நன்றாக தெரியும். சாதாரணமான ஒரு கூழாங்கல்லை வைத்து ஒரு நாயை கொல்வது போலவே தாவீது கோலியாத்தை விழ பண்ணினான். பாருங்கள், கோலியாத் நான் நாயா என்று சொல்லி கேட்டான். பாருங்கள், அவனுடைய நம்பிக்கை அதுதான். தாவீது கோலியாத்தோட நம்பிக்கை எதுவாக இருந்ததுன்னா, நான் நாயா, நாயைத்தான் பார்த்து கல் எடுத்து அடிப்போம், நான் நாய் நினச்சிட்டு என்கிட்ட கல் எடுத்து வந்திருக்கேன் நீ என்று சொல்லி அவன் கேட்கிறான். பாருங்கள், அவன் வார்த்தையின்படியே தாவீதை கொண்டு கோலியாத்தோட வாழ்க்கையிலே ஆண்டவர் முற்றுப்புள்ளியை வைத்தார். தாவீது நம்பிக்கையோடு அறிக்கை செய்தார், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை கொண்டு செய்ய நினைத்திருக்கிற காரியத்தை இன்றைக்கு நிச்சயம் செய்வார். பெலிஸ்தர்களை புறமுது காண்பித்து ஓடச் செய்யும்படியாய் இன்றைக்கு என் ஆண்டவர் என்னோடு கூட உடனிருந்து எனக்கு ஜெயத்தை தரப்போகிறார் என்று சொல்லி இஸ்ரவேலின் சேனையில் தேவனாகிய கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை கொண்டு இன்றைக்கு இந்த யுத்தத்திலே ஜெயத்தை கொடுப்பார் என்று சொல்லி தாவீது அறிக்கை செய்தார். அவர் சொன்ன வார்த்தையின்படியாகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெற்றி கிடைத்தது. பாருங்கள், தாவீது சொன்ன வார்த்தையின்படியாகவே அவர் அறிக்கையிட்டபடியாகவே அவர் அந்த யுத்தத்தில் ஜெயித்தார். பாருங்கள், இது போலவே இன்னும் ஒரு நபரை நான் பார்க்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ப நபர்களை நமக்கு நன்றாக தெரியும். தானியேல் 3வது அதிகாரத்தில் இந்த சம்பவம் உண்டு. ஒரு மிகப்பெரிய 60 முழ உயரமும் 6 முழ அகலமும் கொண்ட ஒரு பொற்சிலையை செய்து அதை வணங்க வேண்டும் என்று சொல்லி சொல்வார்கள். ஆனாலும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அதை வணங்க மாட்டேன் என்று சொல்லி இருப்பார்கள். என்னவென்று சொல்லி பார்ப்போம்னால், அவர்கள் ஆண்டவரை வணங்குகிறவர்களாய் பிதாவாகிய தேவனை தொழுதுள்ளவர்களாக இருப்பார்கள். அவர்கள் விக்கிரகங்களை வணங்க மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் இருப்பார்கள். அப்பொழுது அவர்களிடத்திலே இதை நீங்கள் வணங்காமல் போகும் பட்சத்தில் உங்களை நாங்கள் அக்னி சூளையிலே எடுத்து போடுவோம், அக்னி சூளையிலே உங்களை எரிந்து கொன்று போடுவோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். அக்னி சூளையில் நீங்கள் எங்களை கொன்று போட்டாலும் தூக்கி போட்டாலும் கொன்று போட்டாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம். காரணம், வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார், அவர் எங்களை தப்புவிப்பார் என்று சொல்லி அவர்கள் அறிக்கை செய்வார்கள். அந்த வசனத்தை மட்டும் நான் வாசிப்போம் பாருங்கள். தானியேல் 3வது அதிகாரத்தினுடைய 17வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். 18வது வசனம், விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்று சொல்லி தைரியமாக பேசுகிறாங்க பாருங்க. யார் முன்னாடி நின்று பேசுகிறாங்க? ராஜா முன்னாடி நின்று தைரியமாக பேசுகிறாங்க. எங்களுடைய ஆண்டவர் எங்களை தப்புவிப்பார், இந்த அக்னி சூளையிலிருந்து எங்களை தப்புவிப்பார், உங்கள் கரத்தில் இருந்து எங்களை தப்புவிப்பார். எங்கள் வாழ்க்கையில் வர எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலேருந்து எங்களுடைய ஆண்டவர் தப்புவிப்பார். ராஜா, நீங்கள் இன்றைக்கி வருவீங்க, நாளைக்கு போவீங்க. அக்னிச்சூளை இன்றைக்கி வரும், நாளைக்கு போயிடும். ஆனால் எங்களுடைய ஆண்டவர் எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவர். அவர் எப்பொழுதும் எங்களுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். எப்பொழுதும் அவர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எப்பொழுதும் அவர் எங்களுக்காக காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் அங்கு ராஜாவின் முன்பதாக நின்று தைரியமாக அறிக்கை செய்த பிறகு அவர்கள் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். தண்டனையின் பின்பதாக என்ன நடந்தது என்று சொல்லி பார்ப்போமானால், அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் பிரமித்து தீவிரமாக எழுந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷர்களை அல்லவா கட்டுண்டவர்களாக அக்னியிலே போட்டுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரதித்திரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாக இருக்கிறது என்றான். பாருங்கள், அக்னியில தூக்கி போடப்பட்ட அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. அவர்களை காக்கும்படி நம்முடைய ஆண்டவர் அக்னி சூளையில இறங்கி வந்தார். தேவபுத்திரன் வந்தார், ஆண்டவர் வந்தார். ஆண்டவர் வந்து அவருடைய கட்டுக்களை அவிழ்த்து விட்டார். அவர்களுக்கு ஒரு சேதம் வராதபடி அவர்களை பாதுகாத்தார். அக்னி சூளையானாலும் சரி, சிங்க கெபியானாலும் சரி, பாடுகளானாலும் சரி, பிரச்சனைகளானாலும் சரி, போராட்டங்களானாலும் சரி, வியாதியாக இருந்தாலும் சரி, மரணமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நம்மை விடுவிக்க நம்ம ஆண்டவரால் கூடும். அவரால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை. இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இன்றைக்கு உங்களை விடுவிக்க நம் ஆண்டவரால் ஆகும். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையிலே உறுதியாக இருங்கள். நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை வாய் திறந்து அறிக்கையிடுங்கள். என் ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
நாங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், நாங்கள் அவராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், நாங்கள் அவராலே மன்னிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். ஆண்டவர் எங்களை அவருடைய விலையேறப்பெற்ற திரு ரத்தத்தினாலே கழுவிருக்கிறார். நாங்கள் சுகமாய் இருக்கிறோம், நாங்கள் பலனாய் இருக்கிறோம், நாங்கள் ஆரோக்கியமாய் இருக்கிறோம், நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி தினமும் நீங்கள் வாய் திறந்து அறிக்கை செய்கிற பொழுது நிச்சயமாகவே நீங்கள் எதை உறுதியோடு கூட நீங்கள் அறிக்கை செய்கிறீர்களோ அவைகளை அப்படியே அந்தந்த தினத்தில் ஆண்டவரோட வாழ்க்கையிலே நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு ஆமேன் சொல்லுங்க. இருக்கிறதுல நாம் யாவர் சிறிது எழுந்து நின்று கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.